நம்ம மாயா சீரியலில் நாளைக்கான எபிசோட்டுக்கான ஒரு வேற லெவல் ப்ரொமோ தாங்க வந்திருக்கு. நம்ம மாயாவை வந்துட்டு தனா வந்துட்டு கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளில தள்ளி விட்டுறாங்கன்னு கூட சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். இந்த சீனில் வந்துட்டு மாயாவை வந்து தனா திட்டிகிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. தனா வந்துட்டு சொல்கிறாங்க, உனக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாதுல்ல, அவனோட ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் போட்டு நீ எதுக்காக வந்து எனக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கப்ப, இங்கே பாரு தனா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நான் வந்து அப்படியெல்லாம் பண்ணலை, நான் கொடுத்தேன்னு உனக்கு யார் சொன்னது, நான் அப்படி கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, எனக்கு எல்லாம் தெரியும், நீ வந்து அவன் கூட என்னை சேர்த்து வைக்கிறதுக்கு பிளான் பண்ணி தானே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் எவ்வளோ சொன்னாலும் புரியாது, நான் தான் சொல்கிறேன்னே அவனை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு சொல்கிறேன்னே, அப்புறம் எதுக்காக திரும்ப அவனை வந்து என் கூட சேர்த்து வைக்கிறதுக்காக நீ வந்து இவ்வளோ போராடுற, எதுக்காக இவ்வளோ வந்து வேலையெல்லாம் நீ பண்ணிகிட்ருக்க, அதுவும் அவன் ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி அது என் ரூமில் வந்து நான் வைக்கணுமா, அப்படிப்பட்ட அவசியமே எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம தனா சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. பத்மாவும் பார்வதியும் வந்துட்டு ஒரு பக்கம் நின்று அவங்க பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க அவங்கள திட்டுறதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்க மாதிரி தான் காட்டுறாங்க. அதை வந்துட்டு நம்ம மாயா வந்து நோட்டீஸ் பண்ணிடுறாங்க. மாயா பார்த்துட்டு, ஓ இதுக்கெல்லாம் நீங்கள் தான் காரணமா, இந்த வேலையெல்லாம் நீங்கள் தான் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி வந்துட்டு மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி வந்து தான் காட்டிகிட்டு இருக்காங்க. மாயா சொல்கிறாங்க, இங்கே பாரு தனா, இது வந்துட்டு எனக்கு ஏதோ பிடிக்காதவங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க, கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் பண்ணி வந்து நான் வந்து உன்னோட ரூமில் வந்து வைக்கலை, புரிஞ்சுக்கோ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, எனக்கு தெரியும், நான் வந்து அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்தால் சந்தோஷப்படுற ஒரே ஆள் நீ மட்டும்தான், என்னை வந்து அவங்க கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நீ மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது, அப்படின்னா வந்து இந்த வேலையை வந்து நீ தான் பண்ணியிருப்ப, இதை வந்துட்டு வேறு யாரும் கண்டிப்பாக பிளான் பண்ணியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, நீ உண்மையை ஒத்துக்க, எதுக்காக இப்படி வந்து நடித்து வந்து என்னை ஏமாத்துற மாயா அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம தனா வந்துட்டு கேட்குறாங்க. அப்படியே நீ என்னை சேர்த்து வைக்கிற மாதிரி இருந்தால் கூட நான் கண்டிப்பாக அவனோட சேர்ந்து வாழ மாட்டேன், நீ நினைக்கிறது வந்து ஒரு காலமும் நடக்காது, அவன் கூட வாழ்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து இஷ்டமே கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம தனா வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கும் பொழுது அந்த ஃபோட்டோ பிரேமை வந்துட்டு நம்ம தனா வந்துட்டு தூக்கி வீசிடுறாங்க. இது இருக்கிறதுனால தானே இவ்வளோ பிரச்சனை, இதை நான் தூக்கி போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறாங்க. உடனே வந்து அது உடஞ்சிருது. அதை பார்த்து மாயா வந்து ஷாக் ஆயிடுறாங்க. அங்கே நிற்கிற அந்த பத்மாவும் பார்வதியும் பார்த்துட்டு ரொம்ப சிரிச்சுட்டே இருக்காங்க நக்கலா. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் அவங்க வந்து சிரிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இது தூக்கி கீழே போட்டோன்னா அந்த ஃபோட்டோ வந்துட்டு உடஞ்சிருது. உடஞ்சோன்னா நம்ம கதிர் வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆயிடுறாரு. அதை பார்த்துட்டு அவரோட மனசு வந்து ரொம்ப சங்கடமாக வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. என்ன இப்படி தூக்கி போட்டு உடைக்கிறாளே, நம்ம மேலே வந்துட்டு இவளுக்கு வந்து எப்பயுமே வந்து பாசமே வராதா அப்படின்ட்டு அவரோட அந்த ஃபோட்டோ உடஞ்சது வந்து அவரோட மனசு உடஞ்ச மாதிரி அவருக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு இவ எப்பயுமே மனசு மாறமாட்டா போல, நம்மள மேலே உள்ள கோவம் வந்து இவளுக்கு வந்து இவளை விட்டு போகவே போகலையே அப்படின்ட்டு அதை பார்த்துட்டு என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டுட்டு இருக்காரு. அப்போ நடந்த உண்மை வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு கதிர் சொல்கிறாரு, இதை வந்து கண்டிப்பாக மாயா செஞ்சுருக்க மாட்டாங்க, இது வந்து மாயா வந்து இதை பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நீ வாயை மூடு, நான் வந்து உன்கிட்ட பேசலை, எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி நம்ம கதிரை வந்து நம்ம தனா வந்து திட்டிறாங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கதிர் வந்து பார்த்துறாரு பத்மாவையும் பார்வதியும். அவங்க ரெண்டு பேரும் ரசிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஓஹோ, இவ்வளோ பிரச்சனைக்கு நீங்கள் தான் காரணமா, உங்களால் தான் வந்துட்டு இந்த குடும்பத்தில் வந்து இவ்வளோ பிரச்சனை நடக்குது அப்படின்னு அவரும் மனசில் வந்து யோசிச்சுட்ருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு மாயா வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. இங்கே பாரு தனா, கண்டிப்பாக வந்து நான் இதை பண்ணலை, தயவு செஞ்சு நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, உன்னை வந்து என்னாலெல்லாம் புரிஞ்சுக்க முடியாது, நீ வந்து பிளான் பண்ணி தான் இதை வந்து பண்ணியிருக்க, என்ன உன் இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணிகிட்ருக்கியா, நீ சொல்கிறதெல்லாம் வந்து நான் எல்லாமே கேட்டுட்ருக்கணுமா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லி இது பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம கதிரும் வந்துட்டு மாயா இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்னு மறுபடியும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு. நம்ம தனா வந்து கேட்குற மாதிரியே தெரியல. டக்குன்னு வந்து மாயா வந்து அடிச்சிடறாங்க. அடித்தோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகி பார்த்துட்ருக்காங்க. நம்ம பத்மாவுக்கும் பார்வதிக்கும் சொல்லவே முடியலை, ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அடித்தது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்ம கதிர் வந்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. என்ன தானா பண்ணிட்டு இருக்க, எதுக்கு அவளை போய் அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இந்த அடி வந்து உனக்கும் சேர்த்து தான், இதை நீ மனசில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு நம்ம கதிர் வந்து வாயை மூடிடுறாரு. உடனே வந்துட்டு மாயா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே நிற்கிறாங்க. இவ வந்து புரிஞ்சுக்காம வந்து நம்மளை அடிச்சிட்டாலே அப்படின்ட்டு வந்து யோசிச்சுட்டு நிற்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு அப்படி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தானே ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு நீயும் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது, உன்னை வந்து எனக்கு ஒரு காலமும் பிடிக்காது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க தனா. அதுக்கப்புறம் நம்ம தனா சொல்கிறாங்க, எனக்கு இவன் மூஞ்ச பார்த்தாலே பிடிக்கல, அப்படி இருக்கிறவன் நான் ஃபோட்டோவை கொண்டாந்து என்னோட ரூமில் வந்து மாட்டி வச்சுக்க சொல்கிறியா, அதெல்லாம் ஒருபோதும் நடக்காது, கனவுல கூட நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மாயாவை வந்து நம்ம தனா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. மாயா வந்து உடனே கண் கலங்கிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி வந்து எதுக்காக அவளை அடிச்சிட்டு இருக்க, அவள் தான் அந்த விஷயத்த பண்ணலங்கிறாள், அப்புறம் எதுக்கு நீ வந்து நல்லா கேட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்க வேண்டியதானே, எதுக்கு தேவையில்லாமல் அவளை அடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, எதுக்கு தானே அப்படி அவசரப்படுற அப்படின்னு சொல்லி வந்து பாட்டி கேட்குறாங்க. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது பாட்டி, இவளை பற்றி உங்களுக்கு தெரியாது, இவனால தான் நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு ஒரு பிரச்சனையும் வந்து வந்துகிட்டே இருக்குது, இவ மட்டும் இந்த வீட்டை விட்டு போயிட்டானா எல்லாருக்குமே நிம்மதியாக இருக்கும், எந்த பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம எப்படி இருந்தோம் நம்ம குடும்பத்தில், இவ வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனையே வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு, இவ ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு போனால் தான் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்ற மாதிரி நம்ம தனா சொல்கிறாங்க. நம்ம மாயா வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் கதிருக்கும் ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்புறம் கதிர் வந்து டென்ஷன் ஆகி, மாயா தான் பண்ணலன்னு சொல்கிறாங்களே, அப்புறம் எதுக்கு நீ கேட்காம வந்து திரும்ப திரும்ப வந்து அவங்கள திட்டிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, உனக்கு வந்து இதில் வந்து சம்மந்தம் கிடையாது, நான் வந்து மாயாவை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவள் பண்ணலன்னு உனக்கு எப்படி தெரியும், இவ தான் வந்து பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி ரொம்ப இதாக சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே சொல்லி பார்க்குறாங்க. நம்ம தனா வந்துட்டு கேட்குற மாதிரி தெரியலை. நம்ம கதிர் கேட்டார், நம்ம கதிரோட வாயையும் வந்து அவங்க அடைச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பாட்டி பேசுனதுக்கும் அதுக்கும் அவங்க வந்து பதில் பேசிடுறாங்க. மாயா வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி ப்ரூவ் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு நிற்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே இவளை இந்த வீட்டில் வச்சுருந்தா இவ வந்து இனிமேல் வந்து அடிக்கடி வந்து பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பா, கண்டிப்பாக இவளை வந்து வீட்டை விட்டு நம்ம அனுப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, ஒன்று நான் அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா இவ வந்து இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு வந்துட்டு நம்ம தனா சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தனா வந்து நம்ம மாயா கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளி விடுற மாதிரி தான் காட்டுறாங்க. அவங்க போய் டக்குன்னு கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்ததுக்கப்புறம் கதிர் போயிட்டு கைத்தாங்களா வந்து இப்படி தூக்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மாயா அப்படியே ரொம்ப சோகத்தில் எழுந்திருச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நிற்கிற மாதிரி தான் இருக்குது.
நம்ம பார்வதிக்கும் பத்மாவுக்கும் என்ன சொல்லவா வேணும், அவங்களால வந்துட்டு அந்த சந்தோஷத்தை வந்து எப்படி கொண்டாடுறதுனே தெரியல. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு எல்லா பிரச்சனைக்கும் வந்து மாயா தான் காரணம். நம்ம என்ன அந்த குடும்பத்தில் பண்ணாலும் அதை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் அவள் வந்து கொண்டு வந்துடுறா. நம்மளால் அந்த குடும்பத்தில் வந்து எதுவுமே பண்ண முடியலை, தேவையில்லாமல் வந்துட்டு எல்லாத்துலேயும் அவள் தான் இன்வால்வ் ஆகிட்டுருக்கா. அதனால் வந்துட்டு அவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்ட்டு வந்து நம்ம பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி வந்து நடந்துருச்சு. நம்ம தனா மூலியமாகவே அவளை வந்து ஈஸியாக வந்து அந்த வீட்டை விட்டு துரத்த போகிறோம் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு நிற்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இதோட அந்த ப்ரோமோவை முடிச்சிடுறாங்க.